பாருங்க, சவுண்ட் வரல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சட்டமன்றத்தில் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த stalin, இன்றைய முதலமைச்சர் இருக்க stalin, அவருடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சட்டமன்றத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லும். என்னப்பா சவுண்டு இல்லை, ஒன்றும் இல்லை, என்னப்பா
சார், இப்போ நீங்க சபாநாயகர் வந்து இப்போ
என்ன இந்த எடுத்து ரெடியா
சார், சபாநாயகர் பேசும்போது உங்களை வந்து பேச சொன்ன மறுபடியும் நீங்க வந்து மக்களுக்கு பிரச்சனையாக தான் பேசுறேன்னு சொல்லியிருந்தீங்க.
பாருங்க. சட்டப்பேரவையில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படி மரபை கடைபிடித்தார்கள் என்பதை நாட்டு மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற விதமாகத்தான் இதை நான் காட்டுறேன்.
சார், சபாநாயகர் சார்.
நேற்று முதலமைச்சர் நேற்று இந்த விவகாரம் சம்பந்தமா நேற்று முதலமைச்சர் பேசும் பொழுது கொஞ்சம் தீவிரமான நடவடிக்கை எடுத்திருக்கோம், அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், ஓடி ஒளிய stalin அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
என்ன போ, அவர் ஏன் அப்படி அந்த வார்த்தை சொல்லுவானே?
அதுக்கான பதிலை சொல்லியிருக்கோம் அப்படின்றாரு.
அந்த வார்த்தை எதுக்கு பயன்படுத்துறீங்க? ஓடி ஒளி வேணா, ஏன்னா உடனே பாதிக்கப்பட்ட உடனே மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கணும்ல. ஏன் ஆறுதல் சொல்லல? பயமா? இன்றைக்கு யார் முதலமைச்சர், யார் டிஜிபி, இவர்களெல்லாம் தெரியாது என்று அந்த கூட்டணி கட்சி தலைவர் சொல்றார். வெக்கமா இல்லை? ஏங்க, ஒரு நாட்டுடைய முதலமைச்சருக்கே நடந்த சம்பவம் தெரியவில்லை என்றால் அந்த நாட்டு மக்களை யார் காப்பாற்றுவது? சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய டிஜிபிக்கு இது தெரியாது என்றால் யார் இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது? சிந்திச்சு பாருங்க. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அவருடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் இவர்களை தாங்கி பிடிக்கிறார்கள். தவறு. உண்மை என்ன என்பதை வெளியே கொண்டு வர வேண்டும். அதுதான் எதிர்க்கட்சியுடைய கடமை. கூட்டணி கட்சி இருந்தாலும் கூட்டணியுடைய தர்மம் இருந்தாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது அதுக்கெல்லாம் இடமளிக்காமல் உண்மை செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்த்ததுதான் உண்மையான கட்சிக்கு அடையாளம்.
இந்த விவகாரம் சம்பந்தமா சிபிஐ விசாரணை கேக்குறீங்க நீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பல்வேறு பிரச்சனைகள்ல வந்துட்டு சிபிஐ விசாரணையோ இல்ல சிபிசிஐடி விசாரணையோ போகும்போது அதுக்கான நீதி வந்துட்டு கிடைக்குமா அப்படின்றது வந்துட்டு மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப இந்த விவகாரத்துல மட்டும் சிபிஐ விசாரணை கேட்டா
அதாவது இதில் என்னன்னா, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அதில் இரண்டு மாநிலத்துடைய பிரச்சனை. இதில் மெத்தனால்ங்கிறார், மெத்தனால் ஆந்திராவிலிருந்து வந்துங்கிறாங்க. ஆகவே சிபிசிஐடி இதில் விசாரிக்க முடியாது. அதனால தான் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்கிறோம். ஆக சிபிசிஐடி விசாரிக்கிறதுக்கு மற்ற மாநிலத்தில் போய் அதிகாரம் கிடையாது. ஆக சிபிஐ இருந்தால் ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள் இருந்தாலும் கூட நியாயம் கிடைக்கும், உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கு மற்ற அண்டை மாநிலம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை சிபிஐ ஒப்படைக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.